எது இறைவனை அறிவதற்கு காரணமாக இருக்கின்றதோ அந்த ஆழத்திற்கு ரப்பாக இருக்கின்ற அல்லாஹ் தாலாவை அவன் முதலிலே விளங்கி கொண்டதற்கு பிறகு அவன் ஈயாக்க நஅபுது என்ற வார்த்தைக்கு வருகின்றான். ஈயாக்க நஅபுது என்று சொன்னால் இறைவனோடு பேசுகின்ற வார்த்தை. நாங்கள்லாம் எங்களுடைய தகசீர் வருஷத்திலே எங்களுடைய உஸ்தாத் பிறந்த இடத்துல கேட்டோம், கம்ப்யூட்டர் இன்டர்நெட்டிற்கும் குர்ஆன் ஷரீஃபிற்கும் என்ன வித்தியாசம் என்பதாக கேட்டோம். இன்டர்நெட் என்பது அப்பொழுதுதான் ஆரம்பித்த நேரம். அதைவிட குர்ஆன் ஷரீஃப் சிறந்தது என்று சொல்கின்றோமே, எப்படி சிறந்த, எந்த வகையிலே சிறந்தது என்பதாக கேட்டோம். அதற்கு மறைந்த மர்ஹூம் எங்களுடைய ஹஜரத் அவர்கள், ஷம்சுகுதா ஹஜரத் அவர்கள் அழகான முறையிலே சொன்னார்கள், இன்டர்நெட் என்பது, கம்ப்யூட்டர் என்பது ஒரு மனிதனையும் இன்னொரு மனிதனையும் பேச வைக்கக்கூடியது.
हेडफोन नहीं है,
ஆனால் கலாமுல்லா என்பது ஒரு மனிதனையும் இறைவனையும் பேச வைக்கக்கூடியது.
चेक कर रहे कुछ।
ஈயாக்க நஅபுது என்று எப்பொழுது ஒரு மனிதன் சொல்கின்றானோ அப்பொழுது அவன் இறைவனிடத்திலே நேரடியாக பேச ஆரம்பித்து விடுகின்றான். இங்கேதான் ஷைக் நாயகம் அவர்கள் சொன்ன வார்த்தையை நாம் இங்கே வந்து இந்த வார்த்தையிலே வந்து சிந்திக்கின்றோம். குர்ஆன் என்பது ஓதி முடிக்க முடியாதது என்பதாக சொன்னார்கள். என்று சொன்னால் ஒரு மனிதன் அவருடைய ஆரம்ப நிலையிலே இறைவனிடத்திலே பேச ஆரம்பிப்பான். அந்த பேச்சு எப்படியெல்லாம் இருந்தது என்று குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் அல்லாஹ் தஆலா உதாரணம் விட்டு சொல்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே பேசிய வார்த்தைகள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே பேசிய வார்த்தைகள், நபிமார்கள் அனைவருமே இறைவனிடத்தில் பேசிய வார்த்தைகள் எல்லாம் வசனங்களிலே வருகின்றது. மனிதன் முதலிலே இறைவனிடத்திலே பேச ஆரம்பிக்கின்றான். அதற்கு பிறகு இறைவன் மனிதனோடு பேசுகின்றான். அந்த பேச்சு எங்கே போய் முடிகின்றது என்று சொன்னால் அதுதான் அந்த கலாமே நப்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ज़्यादा ठंडी हो रही है।
அந்த மனிதன் இறைவனோடு பேசி பேசி இறைவனோடு அவன் ஃபனாவாகி இறைவன் இவன் மூலமாக பேச ஆரம்பித்து விடுகின்றான். அந்த பேச்சுக்குத்தான் கலாமே நப்சி, தனக்குத்தானே பேசிக்கொள்கின்ற வார்த்தை என்று அந்த கிதாபுகளில் நமக்கு பேர் வைத்திருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசிய ஹலீஃபா பெருந்தகை அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசமான முறையிலே ஒரு பாடலை படித்தார்கள். ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தை நம்ம ஷைனா அவர்கள் தந்திருக்கின்றார் என்பதாக. அந்த ஜியாரத்து செய்கின்ற பாக்கியம் அவர்கள் நமக்கு உடலையும் தந்து உயிரையும் தந்து நமக்காக வேண்டி இங்கே மார்சாவிலே ஆஜராயிருக்கின்றார்கள். நாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாம் நமக்காக வேண்டி வாப்பநாயகம் அவர்களை தியாகம் செய்து நம்மிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றார்கள். யார் செய்வார்கள் இந்த தியாகத்தை? அதற்காக வேண்டி அவருடைய குடும்பத்தார்களுக்கு நாம் காலம் காலம் நன்றி பாராட்ட வேண்டும். அந்த ஷைநாயம் அவர்களை ஜியாரத் செய்கின்றோமே, இந்த ஜியாரத் நமக்கு என்ன பாடம் சொல்லித் தருகின்றது தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜை பற்றி மக்களுக்கு புரியும்படி சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் ஹக்கை மக்காவிலே இருந்து புறப்பட்டு நேரடியாக சென்று பேச முடியவில்லை. அதற்கு முன்பாக பல நபிமாருடைய ஜியாரத்தின் மூலமாக, பல நபிமார்கள் என்ன ஜியாரத் செய்ததன் மூலமாக, அதற்கு அந்த ஜியாரத்தின் மூலமாகத்தான் அந்த ஹக்கை அடைய முடிந்தது என்று நமக்கு உதாரணம் விட்டு காண்பிக்கின்றார்களே, அந்த ஹக்கை அடைகின்ற ஒரு அழகான வழியை நமக்கு சைனா அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த சைனா அவருடைய வம்சத்திலே வந்த இப்பொழுது சைநாயகமாக இருக்கின்ற அவருடைய முழு அவதாரமாக இருக்கின்ற அந்த நம்ம சைநாயம் அவருடைய திருக்கைகளிலே பட்டம் பெற இருக்கின்ற ஆலிம்களை என் சார்பாகவும் அல்லது முஸ்தாமார்கள் மர்சா நிர்வாகிகள் அனைவரும் சார்பாகவும் வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். வாஹித் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
தொடர்ந்து நம்மை விட்டும் மறைந்து விட்ட எங்கள் உஸ்தாத், மறக்க முடியாத மாமனிதர், கிப்லா ஹஸ்ரத் என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய NSN Maulavi Abdussalam Alim Yaseeni ஹக்கியுல் காதிரி ஹஸ்ரத் அவர்கள் நம் சங்கிமிகு ஷெய்க் நாயகம் அவர்கள் பேரில் இயற்றிய கசீதாவை ஈஜிப்ட் அல் அஸ்ஹரில் ஓதி பட்டம் பெற்ற மௌலவி சபா காரி அல் ஹாஃபில் ஆதில் குரைஷ் அஸ்ஹரி அவர்களை கசீதாவை ஓத அன்புடன் அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قطب الزمان شمس الوجود أتينا بطيبة حقا مجيبا. قطب الزمان شمس الوجود أتينا بطيبة حقا مجيبا. عليكم صلاة الله وعليكم سلام الله، عليكم صلاة الله وعليكم سلام الله. أهلا وسهلا وفضلا وشرفا يا خليلي يا خليلي يا خليل الله يا خليل الله. قطب الزمان شمس الوجود أتينا بطيبة حقا مجيبا. كان عونا دائما، كان حقا عادلا، كان حكما واضحا، كان طبتا كاملا، كان عونا دائما، كان حقا عادلا، كان حكما واضحا، كان قطبا كاملا. عليكم صلاة الله، عليكم وسلام الله، عليكم صلاة الله وعليكم سلام الله. أهلا وسهلا وفضلا وشرفا يا خليلي يا خليلي يا خليل الله يا خليل الله. قطب الزمان شمس الوجود أتينا بطيبة حقا مجيبا. كان سرا ظاهرا، كان حفظا واسعا، كان نورا نافعا، كان رحما عاليا، كان سرا ظاهرا، كان حفظا واسعا، كان نورا نافعا، كان رحما عاليا. عليكم صلاة الله
<laughs> ना समझ नहीं आ रहा है।
وعليكم سلام الله، عليكم صلاة الله وعليكم سلام الله. أهلا وسهلا وفضلا وشرفا يا خليلي يا خليلي يا خليل الله يا خليل الله. كتب الزمان شمس الوجود أتينا بطيبة حقا مجيبا. كان عجيبا لنا، كان حفيظا لنا، كان قادرا لنا، كان ياسين عوننا، كان عجيبا لنا، كان حفيظا لنا، كان قادرا لنا، كان ياسين عوننا. عليكم صلاة الله وعليكم سلام الله، عليكم صلاة الله وعليكم سلام الله. أهلا وسهلا وفضلا وشرفا يا خليلي يا خليلي يا خليل الله يا خليل الله. كتب الزمان شمس الوجود أتينا بطيبة حقا مجيبا.
குத்துபுஸ்ஸமான் ஷம்சுல் வுஜூத் அஸ்ஸய்யித் கலீல் அவ்ன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட தமிழ் பைத்தோட மலையாள மீனிங் ஒரு சாங் கூட இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அது பாடிக்கிறேன்.
خليلي خليلي கமாலின் கமாலே خليفة رسولي خليفة رسولي குதுபு ஜமானா ஷம்சுல் வுஜூதா காருண்ய புதீனா ஹக்குல் முபீனா ஹை மஹீல் முஹியதீனாயே மகானந்த தேனே மகானந்த தேனே خليلே خليلே கமாலின் கமாலே خليفة ரசூலே خليفة ரசூலே. அஜபே தெளியுமே காணும் கண்கள் சத்தியம் அதபோடு சேருமே கல்புகள் கதே நித்யம். அஜபே தெளியுமே காணும் கண்கள் சத்தியம் அதபோடு சேருமே கல்புகள் கதித்யம். உலகதின் மீதே உயர்ந்துள்ள நூரே உடையோன் ஹலீஃபே உடையோன் ஹலீஃபே ஹலீலே ஹலீலே கமாலின் கமாலே ஹலீஃபா ரசூலே ஹலீஃபா ரசூலே. திரவரி மாறும் கடல்
തന്നിലോടും അലതല്ലുമാഴത്തിൻ ഹരിവർ ചൊല്ലും. തിരവരി മാറും കടൽ തന്നിലോടും അലതല്ലുമാഴത്തിൻ ഹരിവർ ചൊല്ലും. ഈ ലോകമെല്ലാം ഹക്കായോനിൽ ഹംദേ തൗഹീദേ പുണർന്തേ പരാനോടമർന്തേ ഖലീലേ ഖലീലേ കമാലിൻ കമാലേ ഖലീഫ റസൂലേ ഖലീഫ റസൂലേ കുതുബുൽ സമാന ശംസുൽ വുജൂദ കാരുണ്യ പുതീന ഹഖുൽ മുബീന.
ஜஸாக்கல்லாஹு கைரா. தஅவாத்துக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்து நீங்க அங்கே போயிருங்க போட்டோம். அடுத்து மறைஞான பேழை சிறப்பிதழ் வெளியீடு. சங்கை மிகு ஷேக் நாயகம் அவர்களின் நினைவு சிறப்பிதழ் மறைஞான பேழையை பற்றி ஒரு சில வரிகள். பாபா நாயகம் அவங்க யாருமே தமிழ்ல ஞானத்துக்குன்னு ஒரு பத்திரிகை வெளியிடணும்னு யாருமே நினைக்கல. அவங்க தான் முதல் முதல் சிந்திச்சாங்க. பாபா நாயகத்துடைய உயர்ந்த குறிக்கோள் உயர்ந்த தாளில் இருக்கணும், எழுத்து பெருசா இருக்கணும், எழுத்து பிழையே இருக்கக்கூடாது. அதான் பாபா நாயகம் அவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை இறைமுறை தான் வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வராத போதும் அவங்களே வீட்டுக்குள்ள போன மாதிரி தான் இந்த மறைஞான பேழை. அதுல வரக்கூடிய அமுத மொழிகள் உயிரானது, நமக்கு உயிரானது. அது ஏறத்தாழ 35 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் இஸ்லாமிய பத்திரிகை உலகத்துல நிக்காம தொடர்ந்து வர்றதே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அதுல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னா, பாபா நாயகம் மறைஞான பேழை வந்த உடனே வரி விடாம படிச்சிருவாங்க, ஒரு வரி கூட விட மாட்டாங்க. அவர்களின் இதயத்தில் தங்கி இருக்கின்ற மறைஞான பேழை அவர்களின் நினைவாக சிறப்புதல் வெளியிடப்படுகின்றது. அதனை நமது சங்கைக்குரிய ஜமாலியா அசைத் யாசீன் அலி மௌலானா அவர்கள் முதல் பிரதியை வெளியிடுமாறு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். முதல் பிரதியை பெறுகின்றவர்கள் நமது சங்கைமிகு பாபா நாயகர்களின் மருகர் ஜமாலியா அசைத் சாஜித் அலி மௌலானா அவர்கள் முதல் பிரதியினை பெறுகின்றார்கள்.
அடுத்து இரண்டாம் மருகர் வாரிஸ் அலி மௌலானா சங்கைமிகு ஜமாலியா அசயீத் வாரிஸ் அலி மௌலானா அவர்கள் பிரதியை பெறுகின்றார்கள். சங்கைமிகு ஷேக்னா அவர்கள் மருகர் ஜமாலியா அசயீத் ஜாஹித் அலி மௌலானா அவர்கள் பிரதியினை பெறுகின்றார்கள். சங்கைமிகு அசயீத் அலி மௌலானா அவர்கள் பிரதியினை பெறுகின்றார்கள். சங்கைமிகு யாசீன் மௌலானா அவர்கள் பிரதியினை பெறுகின்றார்கள். அடுத்து நமது மதுரசுல் ஹசனின் ஃபி ஜாமியா ஹசீன் அரபு கல்லூரியில் பாபாநாயகம் அவர்களால் அட்வைசராக, ஆலோசகராக நியமிக்கப்பட்ட நமது மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஹாஃபில்.